கொலை சம்பவம் நடந்த வீடு வந்து ஏலத்திற்கு வந்தது. அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி. இப்ப கேவியட்னா என்ன? கேவியட்னா ஒரு இடைக்கால தடை மாதிரி. அதாவது யாருமே இந்த உரிமையாளரும் கூட எந்த ஒரு பரிவர்த்தனையும் செய்ய முடியாது, நில இலாக்கால பேரை மாத்த முடியாது, மேற்கொண்டு கடன் எடுக்க முடியாது, சார்ஜ் கிரியேட் பண்ண முடியாது, எந்த ஒரு விஷயமும் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது லேண்ட் ஆபீஸ்ல அந்த கேவியட் வந்து விலக்கும் வரை. ஆனா வந்து பேங்க் வந்து ஏலத்துல விடலாம். கேவியட் இருந்து கூட பேங்க் வந்து வீட்டை வந்து ஏலத்துல விடலாம். அப்ப நீங்க வந்து வீடு வாங்கும் பொழுது, ஏலத்துல வாங்கும் பொழுது அந்த வீட்டு வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு வரும், அந்த கேவியட்டை விலக்கி இவங்க பேரை மாத்தி செய்வதற்கு. இப்ப வந்து நீங்க வீட்டு வந்து ஏலத்துக்கு வாங்குவதற்கு முன்பு கட்டாயமாக டியூ டெலிஜென்ஸ் செய்யணும். அதாவது நீங்க வந்து டைட்டில் சர்ச் செய்யணும். அந்த கிராண்ட்ல வந்து கேவியட் இருக்கா இல்லையா நீங்க செக் பண்ணணும். அப்படி கேவியட் இருந்துச்சுன்னா கேவியட் சர்ச் செய்யணும். அதாவது அந்த கேவியட் வந்து யாரு போட்டிருக்காங்கன்னு நீங்க செக் பண்ணணும். தனி ஒரு நபர் வந்து கேவியட் போட்டிருந்தாங்கன்னா அவங்களோட டீட்டெயில் நீங்க கலெக்ட் பண்ணிட்டு நேரடியாக நீங்க தொடர்பு கொள்ள முடிஞ்சுச்சுன்னா தொடர்பு கொண்டு அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும், பணம் வேணுமா, பண பிரச்சனையா, நீங்க செட்டில் பண்ணிட்டு அந்த கேவியட்டை விலக்கிடுங்கன்னு சொல்லிட்டு நீங்க தனியா வந்து அங்க அரேஞ்ச் பண்ணலாம், டீல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து கண்டாக்டார்ட்ட போயிட்டு இந்த கேவியட் வந்து ரிமூவ் பண்ணணும், விலக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஒரு அப்ளிகேஷன் பண்ணலாம் ஜபத்தானால, அதாவது லேண்ட் ஆபீஸ்ல. இன்னொரு வழிமுறை என்னன்னா நீதிமன்றத்துல போயிட்டு அந்த கேவியட் வந்து விலக்குவது. நீதிமன்ற உத்தரவு இருக்கும் பொழுது லேண்ட் ஆபீஸ் வந்து அந்த கேவியட் வந்து விலக்கிடுவாங்க. கேவியட் விலக்குனாதான் உங்களுக்கு அந்த கிராண்ட் வந்து பேரை மாத்த முடியும், இல்லைன்னா பேரை மாத்த முடியாது. அப்படி நீங்க வந்து வங்கியில இருந்து கடன் எடுத்தீங்கன்னா அந்த வங்கியோட சார்ஜ் நீங்க உள்ளுக்கு போட்டாதான் வங்கியில இருந்து லோன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுவும் செய்ய முடியாது. அப்ப எல்லாமே ஸ்டக் ஆயிரும். நான் ஒரு வந்து கேஸ் வந்து டீல் பண்றப்ப ஒரு காலகட்டத்துல வந்து கேவியட் பண்டாஃப் தான் இருந்தது ஒரு ஏலத்துல வந்து வீடு. அது யாரு கேவியட் போட்டிருந்தா நான் வந்து கேவியட் செஞ்சு பார்க்கும் பொழுது அந்த கேவியட் வந்து அரசாங்கம் போட்டிருந்தது. எதற்காக போட்டிருந்தது என்றால் அந்த வீட்டுல வந்து ஒரு கொலை சம்பவம் நடந்தது. இது வந்து பரபரப்பான கொலை சம்பவம் தான், அந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம், 10 வருஷத்துக்கு மேல நடந்த ஒரு விஷயம். அப்படி கொலை சம்பவம் நடந்ததுனால அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிகிற வரைக்கும், அந்த விசாரணை முடிந்து தீர்ப்பு கொடுக்கும் வரை அந்த கேவியட் வந்து அங்க இருக்கும். ஆனா இந்த கேஸ்ல வந்து தீர்ப்பு எல்லாம் கொடுத்து எல்லாம் அந்த கேஸ் க்ளோஸ் பண்ணியாச்சு. இருந்தாலும் அந்த கேவியட் வந்து அங்கதான் இருந்துச்சு, அந்த ஏலத்துல வரும்போது விளக்கவில்லை. அப்ப நாங்க வந்து என்ன செஞ்சோம்னா, நாங்க அந்த கேஸ் எடுத்து நடத்துறப்ப அரசாங்கத்துக்கு நாங்க எழுதி இந்த கேவியட் வந்து விளக்குமாறு நாங்க வந்து கேட்டுக்கிட்டோம். கேவியட் உள்ள வீடு வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, எதற்காக அந்த மாதிரி வீடு வாங்கணும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா வந்து இந்த கொலை சம்பவம் நடந்த வீடே நான் சொல்றேன் ஒரு உதாரணத்துக்கு, ரொம்ப விலை குறைவா வந்தது அந்த வீடு. ஏன்னா யாருமே வாங்கல. ஆனா வந்து துணிந்து அந்த நபர் ஏன் வாங்குனாங்கன்னா, இவ்வளவு விலை குறைவா வீடு வந்து கிடைக்காது அந்த இடத்துல. வாங்கிட்டு அந்த கேவிட்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் கிடைச்சாங்கன்னா அவங்களை கொண்டு நீங்க வந்து எல்லாமே நீங்க விலக்கி பேரை மாத்துறதுக்கு நீங்க வந்து முயற்சி செய்யலாம். செய்ய முடிந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.